Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோடில் இளமதியோட அம்மாவும் அப்பாவும் இளமதிக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க வெளியில வந்து. ஸோ இளமதியோட அம்மா அப்பா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இளமதியோட அத்தை மாமாவாயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பிளாஷ்பேக்லாம் வரப்போகுது. இளமதி பரமனோட ஜோடியாக வருவா அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்களாட்டுக்கு. இளமதி மட்டும் தனியாக வந்திருக்கிறாங்க. ஸோ வந்த உடனே பரம காதலை சொன்ன விஷயத்த சொல்ல போகிறா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தவங்க, என்ன எதுக்காக இப்படி வெளியில் வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இளமதி கேட்டப்ப, இல்லையே பரமனோட போனியே அதுதான் என்னாச்சு அப்படின்னு கேட்கறதுக்காக தான் அப்படின்னு உடனே, இல்லை பரமன் திடீர்னு என்னை கூட்டிக்கிட்டு போயிட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மறைச்சிட்டாங்க மற்ற எல்லா விஷயத்தையுமே. அதுக்கப்புறம் இளமதியோட அம்மாவும் அப்பாவும் ரொம்பவுமே ஏமாந்துட்டாங்க. ஏன் இந்த பரம காதலை சொல்கிறேன்னு தானே போனதா சொன்னாங்க, ஏன் சொல்லலையா? இல்லை ஒருவேளை நம்ம மருமக நம்ம மக நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு வந்து தயங்குறாளா அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது, இங்கே இளமதி ரூமுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ, அதாவது தனக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அவரோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. அப்போ ஒரு குட்டியாக ஒரு ஃப்ளாஷ்பேக், இளமதி தனியாக நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு அரசியல்வாதியோட பையன் வந்து இளமதி கிட்ட தப்பாக நடத்துக்க முயற்சி பண்ணுறான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இளமதி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி லவ்வராக இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த பையனை மினிஸ்டர் பையனை அடித்து நொறுக்கி போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒப்படைக்கிறாப்புல. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இளமதியும் அந்த பையனும் லவ்வர்ஸ் ஆட்டுக்கு நிறையா தடவை ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாப்புல. இளமதி இப்போ தான் காதலை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் ஃப்ளாஷ்பேக்காக நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி நம்ம இளமதி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.